அன்பாலே அழகாகும் வீடு.
ச்சே, இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்னு நான் கனவுல கூட காணல. எங்க வீட்டு பொண்ணைய அரெஸ்ட் பண்ணி ஜெயில போடுவேன்னு சத்தியமா எதிர்பார்க்கல. என்னை மன்னிச்சிரு மகா, என்னால ஒண்ணும் பண்ண முடியல மகா. நான்லாம் போலீஸா இருக்கிறதே வேஸ்ட்.
என்ன மாமா இப்படிலாம் பேசிட்டு இருக்கிய? இப்பவாது எல்லாருக்கும் தெரியட்டும், என் சத்யா மாமா கடமைன்னு வந்துட்டா சொந்த பந்தம்னு கூட பார்க்க மாட்டாருன்னு. அவருக்கு கடமை தான் முக்கியம்னு எல்லாரும் இப்பயாவது தெரிஞ்சுக்கட்டும். எனக்கு இதில் எந்தவித வருத்தமும் இல்லை மாமா. நான் அக்காவுக்கு ஏதோ ஒரு வகையில் பாவம் செஞ்சுருக்கேன், அதனால தான் இந்த தண்டனை அனுபவிக்கிறேன்னு நான் நினச்சிக்கிறேன் மாமா. என்னதான் இத்தனை நாள் நான் வெளியில் இருந்தாலும் என் மனசுக்குள்ள அந்த குற்ற உணர்ச்சியோட நான் ஜெயிலில் இருந்த மாதிரி தான் மாமா இருந்துச்சு. செஞ்ச தப்புக்கு தண்டனை கிடைக்காம வெளியில இருக்கோமேன்னு எவ்வளோ மனசுல உறுத்தலா இருந்துச்சு தெரியுமா மாமா? இப்போ அது கொஞ்சம் கூட இல்லை மாமா.
ஏய் மகா, நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, நீ எந்த தப்பும் செய்யலன்னு. வேற எதுக்கு நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு சொல்லிக்கிட்டே இருக்க? இப்ப கூட ஒன்றும் ஆகல. நீ எந்த தப்பும் செய்யாத நிரபராதின்னு நிரூபிக்கிறதுக்கு எங்களுக்கு இன்னும் சான்ஸ் இருக்கு. ஆனா நீ அது வரைக்கும் இங்க இருக்கிறது தான் உனக்கு சேஃபு. கண்டிப்பா நானும் சத்யாவும் அந்த டாக்டரை எப்படியாச்சும் கூட்டிட்டு வந்து நமக்கு சாதகமா பேச வைக்கிறேன். உண்மையும் அதுதான். அதனால நீ கவலைப்படாம இரு, சரியா?
நீங்களாம் இருக்கும்போது எனக்கு என்ன மாமா கவலை? நான் கவலைப்பட மாட்டேன் மாமா. நீங்க சொன்ன மாதிரி மீனாட்சி அக்காவோட சாவுக்கு நான் காரணமா இல்லைன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன் மாமா.
ஆமா, மீனாட்சி அண்ணியோட சாவுக்கு நீ காரணம் இல்லை, அதுதான் உண்மை. அந்த டாக்டர் பண்ண தப்பான ஆபரேஷன்னால தான் அண்ணி இறந்து போனாங்க. நீ பால்ல கலந்து கொடுத்த அந்த மருந்தோட வீரியம் உடம்புக்குள்ள போறதுக்கு முன்னாடியே அவங்க ஆபரேஷன் பண்ணிட்டாங்க. அதனாலதான் அண்ணி இறந்து போனாங்க. ஒருவேளை நீ கொடுத்த மருந்துனாலதான் அண்ணி இறந்து போயிருந்தாங்கன்னா இந்நேரம் அஞ்சலி பாப்பாவுக்கும் ஏதாவது ஆயிருக்கும்ல.
ஆமா மாமா, நீங்க சொல்றதுதான் உண்மை.
டேய், நல்ல பாயிண்ட் கிடைச்சிருக்குடா. கண்டிப்பா இந்த பாயிண்ட் நம்ம நாளைக்கு யூஸ் பண்ணலாம்.
அப்ப நான் கொடுத்த மருந்துனால அக்கா சாகல?
கண்டிப்பா இல்ல, அதைத்தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ தேவையில்லாம நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு குற்ற உணர்ச்சியில இருக்காத. எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், சரியா?
சரி மாமா.
டேய் அர்ஜுன், அந்த டாக்டர் அருணா வீட்டுல இல்ல. எனக்கு என்னமோ அந்த அருணாவும் தனானியும் அந்த டாக்டரை கத்திக்குமாரோட கெஸ்ட் ஹவுஸ்ல தான் ஒளிச்சு வச்சிருப்பாங்கன்னு தோணுது. அந்த அர்ஜுன் தாஸையும் காணோம். அங்க போய் தேடி பார்த்தோம்னா கண்டிப்பா அவங்க கிடைப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஆமாடா, இருக்க வாய்ப்பு இருக்கு. சரி வா, கத்திக்குமாரோட கெஸ்ட் ஹவுஸ்க்கு போவோம். ஆனா இப்போ இல்ல, நைட்டு.
இப்போ போனா அவங்க உஷாராயிருவாங்க. அதனால நைட்டு போவோம். ம், சரிடா. இப்போ நம்ம மகாக்கு சாதகமா பேசுறதுக்கு ஒரு வக்கீல பிடிக்கணும். ஆமாடா, வா போலாம். ம், சரி வா. மகா, எதுக்கும் பயப்படாத, நாங்க இருக்கிறோம்.
சரிங்க மாமா. மீனாட்சி அக்காவை நான் கொல்லல, எனக்கு அதுவே போதும், எனக்கு அதுவே போதும். உனக்கு எம்பிட்டு தைரியம் இருந்தா எங்க கண்ணிலே மண்ணை தூவிட்டு நீ ஊரை விட்டு போயிருப்ப. என்னடி குளிர் விட்டு போச்சோ? ஏற்கனவே உங்களோட சேர்ந்து நான் செஞ்ச பாவத்தை கழிக்கத்தான் இந்த மாதிரி சேவைலாம் பண்ணிட்டு இருக்கேன். என்னை திருப்பி திருப்பி உங்கள் வழிக்கு இழுக்காதீங்க. ஏதோ நான் படித்த படிப்பை வச்சு ஏழைங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவி பண்ணிட்டு இருக்கேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை எப்படி விட்டுருங்க. ஏற்கனவே என்னோட மனசாட்சிக்கு விரோதமாக நீங்கள் சொன்னது எல்லாத்தையும் என் மகனுக்காக செஞ்சேன். இப்போ மறுபடியும் என்னை எதுக்கு உங்கள் வழிக்கு இழுக்கிறீங்க? தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. நான் நிம்மதியாக வாழணும்னு நினைக்கிறேன். ஏண்டி நீ கொலை செஞ்சுட்டு சேவை பண்ணுறேங்கிற பேரில் போயிடுவ. நீ செஞ்ச கொலைக்கு நாங்கள் தண்டனை அனுபவிக்கணுமா? அதானே. என்னங்க இப்படி சொல்கிறீங்க? நீங்கள் சொன்னதுனால தானே நான் அந்த கொலையை பண்ணேன். ஒரு டாக்டரா நான் ஒரு உயிரை தான் காப்பாற்றணும். நீங்கள் என் மகனை கடத்தி வச்சதுனால தான் நீங்கள் சொன்னதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன். இப்போ என்னடானா நான் தான் அந்த கொலையை பண்ண மாதிரி சொல்கிறீங்களே. பிறகு கொலை செய்ய சொன்னது மட்டும்தான் நாங்கள், ஆனால் பண்ணது நீ தானே. அப்போ தண்டனை நீயும் சேர்ந்து தான் அனுபவிக்கணும். அப்படி இல்லை, எங்களை மாதிரி உனக்கும் தண்டனை அனுபவிக்க பிடிக்கலனா நீ மகாக்கு எதிராக சாட்சி சொல்லணும். அந்த மருந்து கொடுத்த பால் குடித்ததுனால தான் மீனாட்சி செத்தான்னு நீ எல்லாரும் முன்னாடி சொல்லணும். இப்படி ஒரு பொய் சாட்சி சொன்னால் போதும், அதுக்கப்புறம் கேஸ் மகா பக்கம் போயிடும். நம்ம 3 பேரும் தப்பிச்சிடலாம். என்ன புரியுதா? இல்லைங்க, இந்த வாட்டி மறுபடியும் நான் உங்களுக்கு உதவி பண்ண தயாராக இல்லை. நான் ஏற்கனவே செஞ்ச பாவமே இன்னும் கழியலை. என்னை மேலும் மேலும் பாவம் செய்ய வைக்காதீங்க. பாவம் அந்த மகா ரொம்ப ரொம்ப அப்பாவி பொண்ணு. நீங்கள் அவளை இந்த கேஸில் மாட்டி விடுறது எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை. அப்போ சரி, எங்களோட சேர்ந்து நீயும் களி தின்னு. அடியே அருணா, இவ களியெல்லாம் திங்க வேண்டாம், இவளை ஸ்ட்ரைட்டாக அந்த மீனாட்சி கூடயே அனுப்பி வச்சிருவோம்.
அப்படி போடு. நான் கூட இதுங்களை என்னவோ நினைச்சேன். இதுங்க உலகமாக வில்லிங்களா தான் இருக்கும் போலயே. எதுக்கும் இவளுக்கு கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். இவளுகளுக்கு காரியம் ஆகணும்னா என்ன வேணாலும் பண்ணுவாளுக.
வேண்டாமா வேண்டாம், நான் யாருக்கு எதிராக சாட்சி சொல்லணும்னு சொல்லுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் என் உயிரை மட்டும் எடுத்துடாதீங்க. அந்த பயம் இருக்கட்டும். நாளைக்கு மகாவை கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. அப்போ நீ வந்து மகாக்கு எதிராக சாட்சி சொல்லு. அதுக்கு பிறகு மகா மேலே எல்லா கேஸையும் போட்டு அவளை உள்ள தள்ளிடுவாங்க. நம்ம 3 பேரும் சேஃபாக வெளியே இருக்கலாம். என்ன புரியுதா? சரிங்க, நீங்கள் சொன்னது அப்படியே செய்கிறேன். இவர் அர்ஜுன் தாஸ். இவர் துபாயில் பெரிய ஸ்மக்லர்.
அண்ட் மர்டர் பண்ணுறவரும் கூட.
ஐயோ, இது எப்பத்துல இருந்து?
ஸோ நாளைக்கு மகாவை கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற வரைக்கும் நீ இங்கே சேஃபாக பத்திரமா இருக்கணும். அந்த சத்யாவோ இல்லை அர்ஜுனோ உன்னை கூட்டிகிட்டு போக முயற்சி பண்ணுவாங்க. அவங்க கூட போய் தப்பிச்சிடலான்னு மட்டும் முயற்சி பண்ணாத. ஒருவேளை இந்த கேஸில் நாங்கள் உள்ளே போனாலும் வெளியிலேருந்து எங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஆளுங்க உன்னை கொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். புரியுதா உனக்கு? புரியுதுங்க, புரியுது. நான் யார் வந்து கூப்பிட்டாலும் போக மாட்டேன். நீங்கள் சொல்கிறத அப்படியே சொல்கிறேன். எனக்கு என் உயிர் முக்கியம், எனக்கு என் உயிர் முக்கியம். ம் சரி அருணா, வா வீட்டுக்கு போவோம். ரொம்ப நேரம் நம்ம இங்கே இருந்தோம்னா நம்ம மேலே சந்தேகம் வரும். அதனால் யாருக்கும் சந்தேகம் இல்லாதபடி நம்ம வீட்டில் இருப்போம். வா, இவளை சேஃபாக அர்ஜுன் தாஸ் பார்த்துப்பாரு. ம் ஓகேக்கா. தாஸ், இவ தப்பிச்சு போக முயற்சி பண்ண விடாதீங்க. அப்புறம் எங்கள் வீட்டாளுங்க சத்யாவோ இல்லை அர்ஜுனும் வந்தால் நீங்கள் ரெண்டு பேரும் சேஃபாக ஒளிஞ்சுக்கோங்க. அதான் உங்களுக்கும் நல்லது.
ஆ ஆ ஆ ஓகே.
சரி அருணா, வா போகலாம். ம் சார், உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா?
என்ன கேளுங்க.
எனக்கு அந்த அப்பாவி பொண்ணு மகாக்கு எதிராக சாட்சி சொல்ல பிடிக்கல. அதனால தயவு பண்ணி என்னைய வெளியே விட்டுருங்க. அவங்க வந்து கேட்டா அவங்களே தப்பிச்சு ஓடிட்டாங்கன்னு ஏதாச்சும் சொல்லிடுங்க. தயவு செஞ்சு என்னைய வெளியே விடுங்க சார். ஏற்கனவே ஒரு அப்பாவி பொண்ணு கொன்ன பாவத்துக்கு தான் நான் ஊர் ஊரா சேவை பண்ற புண்ணியத்தை தேடிக்கிட்டு இருக்கேன். திருப்பியும் ஒரு அப்பாவி பொண்ணு மேல பழிய போட்டதுக்கு எனக்கு மனசு இல்லைங்க. உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவர் மாதிரி தெரியுது. தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணுங்க சார்.
யாரு என்னைய பார்த்தா நல்லவன் மாதிரி தெரியுதா? இதோ போறாங்களே, அவங்க ரெண்டு பேரை விட நான் ரொம்ப மோசமானவன். ஸோ அவங்க சொன்னதை கேட்டு உயிரோடு இருக்கிற வழியை பாருங்க. அவங்க அவங்க விஷயத்துக்கு குறுக்க வந்த ஒரே காரணத்துக்காக அவங்க கூட இருந்த அந்த மீனாட்சியை கொன்னவங்க உங்களை கொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஸோ தயவு செஞ்சு ரிஸ்க் எடுக்காதீங்க. போங்க, போய் உள்ள ரெஸ்ட் எடுங்க.
அது இல்லை சார், அந்த மகா பொண்ணு ரொம்ப பாவம் சார். அந்த பொண்ணு வேற இப்போ மாசமா வேற இருக்கு சார். கொஞ்சம் கருணை காட்டுங்க சார். இப்போ மட்டும் விட்டீங்கன்னா நான் தப்பிச்சு போயிடுவேன் சார். அப்புறம் இந்த கேஸ் மகா பக்கம் திரும்பாது. தப்பு பண்ணவங்க தானே சார் தண்டனை அனுபவிக்கணும். எதுக்கு சார் ஒரு அப்பாவி பொண்ணு தண்டனை அனுபவிக்கணும்?
இந்த ஈர வெங்காயத்தெல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காதீங்க. ஒழுங்கா உள்ள போக சொன்னா உள்ள போங்க. நான் என் சின்ன வயசுல இருந்தே என் லைஃப்ல நான் நிறைய அடி வாங்கிட்டேன். அதனால இனிமே என் லைஃப்ல உண்மை, நேர்மை, நியாயம், தர்மம் இந்த மாதிரி எதுக்கும் இடம் கிடையாது. நான் ஹாப்பியா இருக்கணும், அவ்வளோதான். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
இந்த பாவம், புண்ணியம், கர்மா இது மேலாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. எது நடக்குதோ நடக்கட்டும். இது my life my rules. நான் கடைப்பிடிக்கிற ஒரே விஷயம் இதுதான். ஏன்னா இந்த வாழ்க்கை எனக்கு அவ்வளோ கற்றுக் கொடுத்துருக்கு. ஒரு காலத்தில் நான் அழுகும் போது என் கண்ணீரை துடைக்க ஒருத்தன் இல்லை. அப்போ முடிவு பண்ணவன் தான், எனக்காக மற்றவன் தான் அழணுமே தவிர நான் எவனுக்காகவும் அழக்கூடாது, எவன் காலடியிலும் விழுந்து கிடக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன். அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் எனக்குன்னு ஒரு உலகத்தை கிரியேட் பண்ணி அதில் ராஜாவாக வாழ்ந்துட்டுருக்கேன். ஸோ நீங்கள் என்னைய நல்லவன்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். நான் ரொம்ப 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 கெட்டவன். ஸோ உள்ளே போறீங்களா?
சார், அதில்
உள்ள போங்கன்னு சொன்னேன்.
ஓகே சார், ஓகே போகிறேன்.
ரொம்ப பசிக்குது. யாராச்சும் சாப்பாடு போட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
Wow, what a pond.
இந்த அம்மா கிட்ட சாப்பாடு கேட்டு பார்ப்போம்.
இதுல கால் நினைச்சா எப்படி இருக்கும்?
அம்மா, அம்மா தாயி.
யாரா உனக்கு அம்மா? ஆ, பிச்சைக்கார நாயே. இன்னொரு வாட்டி என்னை அம்மான்னு சொன்ன அவ்வளோதான், ஜாக்கிரதை.
மன்னிச்சுக்கோங்க, எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குது. அதனால தான் உங்ககிட்ட சாப்பாடு இருக்குமான்னு கேட்கறதுக்காக கூப்பிட்டேம்மா. காலையிலிருந்து ரொம்ப நேரமா சாப்பாடு சாப்பாடுன்னு நிறைய பேர்கிட்ட கேட்டேம்மா. யாருமே வாங்கி தரல. தட்டில் அந்த அளவுக்கு காசும் இல்லைம்மா. அதனால தான் உங்களை கூப்பிட்டேன். தயவு செஞ்சு சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுங்கம்மா.
ஹே ஓல்டு மேன், இப்போதானே சொன்னோனிய என்னை அம்மாலாம் கூப்பிடாதுன்னு. இங்கே சாப்பாடு கிடைக்கலனா வேற எங்கேயாச்சும் கிடைக்கும். இல்லைனா ஏதாவது ஹோட்டலுக்கு முன்னாடி போய் நின்று பிச்சை எடு. வந்துட்டான் சாப்பாடு வாங்கி கொடு அது இதுன்னு. என்னமோ இவன் நம்மக்கிட்ட காசு கொடுத்து வச்ச மாதிரி உரிமையை கேட்குறான். ச்சே, ஆசையாக குளத்துல கால் நனைச்சிட்டு போகலான்னு வந்தா என் மூடே ஸ்பாயில் பண்ணிட்டான். இடியட்.
அம்மா, அம்மா நில்லுங்கம்மா. அம்மா ரொம்ப வயிறு பசிக்குதும்மா, ஏதாச்சும் வாங்கி கொடுங்கம்மா. அம்மா, அம்மா. கடவுளே, உனக்கு கருணையே இல்லையா? இந்த வயசான காலத்துல எனக்கு எதுக்கு எவ்வளோ பெரிய தண்டனை? நான் பண்ண பாவம் அப்படி. என்ன செய்ய, யார சொல்லியும் எந்த பிரயோஜனமும் இல்லை. இளம காலத்துல நம்ம செஞ்ச பாவம் தான் இந்த வயசான காலத்துல ஒரு வாய் சோறு இல்லாம நம்மளை இப்படி அலக்களிக்க வைக்குது. உனக்கு பண்ண பாவம் தான் தாஸ் நான் இப்ப இங்க சீரழிஞ்சிட்டு இருக்கேன். அன்னைக்கு என் மகன் வாய் திறந்து அப்பா பசிக்குது, சாப்பிட ஏதாச்சும் கொடுங்க பண்ணி கேட்டான். நான் தான் கொடுக்காம அவனை வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டேன். அந்த பாவத்தோட பலனை தான் இப்ப நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
ரொம்ப வயிறு பசிக்குது. சாப்பிட அப்பா ஏதாச்சும் செஞ்சு வச்சிருப்பாரு. சாப்பிட அப்பா ஏதாச்சும் செஞ்சு வச்சிருப்பாரு. முதலாளி வேலையை விட்டு நிறுத்தின விஷயம் அப்பாக்கு தெரிஞ்சா அப்பா அடிப்பாரு. அப்புறம் நம்மள சாப்பிடவே விட மாட்டாரு. அதுக்குள்ள அப்பா வர்றதுக்குள்ள கொஞ்சம் சாப்பிட்டுக்குவோம். ஒண்ணுமே இல்ல. இப்ப வயிறு ரொம்ப பசிக்குது. என்ன செய்ய? ஒழுங்கா வேலை செய்யலன்னு முதலாளி வேலையை விட்டு நிறுத்திட்டாரு. இது அப்பாக்கு தெரிஞ்சா அடிப்பாரு. இப்ப என்ன செய்ய? என்ன செய்ய?
அர்ஜுன், அர்ஜுன் தாஸ்.
அச்சச்சோ, அச்சச்சோ, அப்பா வந்துட்டாரு, அப்பா வந்துட்டாரு. நேத்துக்கு முதலாளி சொல்லியிருப்பாங்க. அப்பா அடிக்கத்தான் வராரு. எனக்கு பயமா இருக்கு. வயிறு வேற பசிக்குது. என்ன செய்ய?
அர்ஜுன், அர்ஜுன் தாஸ்.
அப்பா.
சீ, வாய் மூடு. உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த முதலாளி கிட்ட உன்னை வேலைக்கு சேர்த்து விட்டேன் தெரியுமா? நீ கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம ஒழுங்கா வேலை பண்ணாம வேலையை விட்டுட்டு வந்து நிக்கிற.
ஐ, சாப்பாடு.
எதுக்கு ஒழுங்கா வேலையை பார்க்கல சொல்லு?
அப்பா, அப்பா, எனக்கு வயிறு ரொம்ப பசிச்சுச்சா, எனக்கு மயக்கமா வந்துச்சுப்பா. அதான் என்னால ஒழுங்கா வேலை செய்ய முடியல. அத பார்த்துட்டு தான் முதலாளி நீ வேலைக்கெல்லாம் லாய்க்கில்ல போன்னு சொல்லிட்டாருப்பா. அப்பா, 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 நீங்க வாங்கிட்டு வந்திருக்க சாப்பாடு கொடுங்கப்பா. ரொம்ப பசிக்குது. நான் சாப்பிட்டு வேற வேற எங்கேயாச்சும் வேலைக்கு போறேன்ப்பா.
ஓ, நீ பண்ண காரியத்துக்கு உனக்கு சாப்பாடு வேற போடுவாங்க. இது எனக்காக வாங்கின சாப்பாடு.
அப்பா, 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 எனக்கு சாப்பாடு தாங்கப்பா. காலையில இருந்து சாப்பிடலப்பா. வயிறு பசிக்குதுப்பா.
காலை விடுறா, காலை விடுன்னு சொன்னேன்.
அப்பா, அப்பா, பசிக்குதுப்பா.
காலை விடுற நாய்.
அம்மா, வலிக்குது.
அடுத்த வேலைக்கு சேர்த்து விடுற வரைக்கும் உனக்கு சோறே கிடையாது.
அப்பா, பசிக்குதுப்பா. ரொம்ப பசிக்குதுப்பா.
என்ன மன்னிச்சிடு அர்ஜுன், உனக்கு பண்ண பாவத்துக்கு தான் அப்பா எப்படி தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஈஸ்வரா, இந்த உலகத்துல இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். என் குடும்பத்துல இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். என் பசங்க 5 பேரும் கை கால் சுகத்தோட ஆரோக்கியத்தோட எப்பயும் ரொம்ப நல்லா இருக்கணும். என்னோட 5 மகன்களோட வாழ்க்கையிலையும் எந்த கஷ்ட நஷ்டமும் வரக்கூடாது. அவங்களும் அவங்க குடும்பமும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். அதுக்கு நீதான்ப்பா அருள் புரியணும். ராமையாஜி, என்ன விஸ்வநாத சுவாமி தர்ஷன் முடிஞ்சுச்சா? நல்லபடியா முடிஞ்சிச்சுப்பா வர்மா. உன்னோட தயவால இந்த காசி பூராத்தையும் நான் சுத்தி பார்த்துட்டேன். அடுத்த வாட்டி என் மனைவியை கூட்டிட்டு வரேன். அப்பவும் நீ தான் எங்களுக்கு இந்த ஊரை சுத்தி காட்டணும். கண்டிப்பா ஜி, நீங்க எப்போ வந்தாலும் நான் தான் உங்களுக்கு வழி காட்டுது. உங்களுக்கு சேவை செய்ய நான் காத்துட்டு இருப்பேன் ஜி. <laughs> அழகா தமிழ் பேசுறீங்க. எல்லாம் உங்ககிட்ட பேசி பேசி தமிழ் ஓட்டிருச்சு ஜி. <laughs> நல்லது ஜி. இந்த கோயில்ல உங்க ஊர்ல இருக்கிற மாதிரி ஒரு குளம் இருக்கு, அதை பார்க்கலாம் வாங்க. அப்படியே வருமா? சரி வா போலாம். இன்னைக்கு நான் ஊருக்கு கிளம்புறேன். நான் வந்த வேலை நல்லபடியா முடிஞ்சிச்சு. என்னை நல்லபடியா ட்ரெயின் மட்டும் ஏத்தி விட்டுரு. அச்சா, டேக் சாப். ஆ ஜி, நம்ம போய் அந்த தெப்பத்தை பார்க்கலாம். ம், சரிப்பா.